Hi hello friends, welcome to my channel. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல உள்ள எஸ்பிபி சில்க்ஸோட செம சூப்பரான எக்ஸ்க்ளூசிவான பட்டு கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ என்ன பட்டுன்னு பாத்தீங்கன்னா இது எல்லாமே சாஃப்ட் சில்க்ல வந்திருக்கக்கூடிய நியூ கலெக்ஷன்ஸுங்க. ஸோ இதெல்லாமே முகூர்த்தத்துக்கு, நீங்க ரிசப்ஷனுக்கு, இல்லை வந்து யாருக்காவது உங்களுக்கு மேரேஜ், உங்க பொண்ணுக்கு மேரேஜ்னா அம்மாங்கெல்லாம் கட்டணும் அப்படின்னாலுமே இந்த மாதிரியான ட்ரெடிஷ்னலான சாரீஸ் வந்து நம்ம எஸ்பிபி சில்க்ல பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி வச்சிருக்காங்க. அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நாங்க நல்லா தான் இருப்போம் எப்பவுமே.
அண்ணா சொல்லுங்க, இப்ப என்ன கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே புதுசா வந்திருக்கு?
இப்போ லேட்டஸ்ட்டு சாஃப்ட் சில்க்கு போகுது.
ஓகேங்கண்ணா,
சாஃப்ட் சில்க்கு இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்க மாடல் எல்லாமே காமிக்கிறேன். கலர் எல்லாமே பார்க்கலாம்.
சரிங்கண்ணா.
லேட்டஸ்ட் கலர் தான், இங்கிலீஷ் கலர் தான்.
எல்லாமே இங்கிலீஷ் கலர் ஏங்கண்ணா? ஓகேங்க, செமையா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்கு. வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ இதுல இருக்கக்கூடிய கலர்ஸ் அண்ட் ரேட் எல்லாமே உங்களுக்கு வந்து நான் காட்ட போறேன். ஸோ இந்த மாதிரி சூப்பரான சாஃப்ட் சில்க் தேடிட்டு இருக்க உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அண்ணா பாத்திரலாமா? அண்ணா நெக்ஸ்ட் ட்ரெடிஷ்னல் அவுட்ஃபிட் மாதிரியே இருக்கு.
எல்லோ வித்து கிரீன் போடுவாங்க, எல்லோ வித்து பிரவுன் போட்டிருக்காங்க.
ஆமாங்கண்ணா, பிரவுன் செம்ம காம்பினேஷன், மங்களகரமான ஒரு சாரி. ஸோ இந்த மாதிரி எல்லோ பேஸ் சாரி பார்த்துட்டு இருக்கீங்க, அது சாஃப்ட் சில்க்ல எக்ஸ்க்ளூசிவான கலெக்ஷன்ஸ் பாக்குறீங்கன்னா நீங்க வர வேண்டிய ஷாப் நம்ம எஸ்பிபி சில்க்ஸ் தான். இங்க பாருங்க, செமையான கலெக்ஷன்ஸ். வாவ், செமைங்கண்ணா. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஷாப்ல மட்டும்தான் கிடைக்கும்னு நினைக்கிறேன். சூப்பரான கலெக்ஷன்ஸ், வேற லெவல். அதுவும் 8000 சம்திங்க்கு சாஃப்ட் சில்க் சாரீஸ் பெஸ்ட்.
அதுதான் உண்மை.
ஸோ உடனே மிஸ் பண்ணாம ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு நீங்க எந்த ஊர் எந்த நாட்டுல இருந்தாலும் நம்ம எஸ்பிபி சில்க்ஸை நீங்க பை பண்ணிக்கலாம். ஆனா நெக்ஸ்ட்
நெக்ஸ்ட் கலர், இது என்ன கலர் சொல்லலாம்?
இது என்ன கலர் காம்பினேஷன்?
இங்கிலீஷ் கலர் தான்.
English colour. So இது எல்லாமே இப்ப வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிறது இங்கிலீஷ் கலர் தான் ஏங்கண்ணா?
இந்த கலர் தான் இப்போ லேட்டஸ்ட்,
ஸோ இதுல பாக்குற எல்லாமே உங்களுக்கு யூனிக்காவும் இருக்கும், உங்களுக்கு பார்க்கும்போது ஒரு டிஃப்ரெண்டாவும் இருக்கும். என்னதான் டிசைன்ஸ் வந்து ஒரே மாதிரி இருந்தாலும் அதோட பல்லுவோட டிசைன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவுமே டிஃப்ரெண்டா கொடுத்துருக்காங்க.
மாறிக்கிட்டே இருக்கும்.
ஸோ பல்லு என்ன கலரோ அதே கலர்ல உங்களுக்கு பிளவுஸ்.
பிளவுஸ் வந்துடும்
ஸோ இதுல கலர்ஸ் இருக்கான்னு கேட்டீங்கன்னா நிறைய கலர்ஸ் அவைலபிள்.
இருக்கு.
நீங்க ஷாப்பை டைரக்டா விசிட் பண்றப்ப பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய கலர்ஸ் நீங்க பார்த்து எடுக்கலாம். ஸோ முகூர்த்தம் கலெக்ஷன்ஸும் ஏகப்பட்டது வந்திருக்குங்க. அது மட்டும் இல்லாம ஷாப்ல நிறைய ஆஃபர்ஸும் போயிட்டு இருக்கு. ஸோ விசிட் பண்ணி பை பண்ணிக்கோங்க. ஆனா பார்க்கும் போதே கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்கு
இது என்ன கலர் பேர் சொல்லலாம்?
உங்களுக்கு. வாடாமல்லி கலர்,
அப்படி சொல்ல முடியாதுல்ல. இதுவும் ஒரு ரோஸ், பால் ரோஸ்.
டிசம்பர். ஓ
வடமல்லி கலருங்கிறது மெஜெண்டா கலர். இது பால் ரோஸ்,
இது வந்து பாத்தீங்கன்னா அந்த பிங்க் கலர்ல உங்களுக்கு பன்னீர் ரோஸ் கலர்.
பன்னீர் ரோஸ், பால் ரோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
பன்னீர் ரோஸ்க்கு ஆனா டார்க் உங்களுக்கு வந்து ஒயின் கலர்ல பாத்தீங்கன்னா பல்லு உங்களுக்கு பிளவுஸ் கொடுத்துருக்காங்க.
ஒயின் கலர் பிளவுஸ் இது
செமைங்க. ஸோ இந்த கலர் காம்பினேஷன் எங்க தேடினாலுமே கிடைக்காது. சூப்பரான காம்பினேஷனுங்க. ஸோ இது எல்லாமே புது வரவு, ரம்ஜான் முகூர்த்தத்துக்கான புது வரவு நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. ஸோ இதெல்லாம் நீங்க வியர் பண்ணீங்க அப்படின்னாலே வந்து சூப்பரா இருக்கும். ஸோ இது பாருங்க, உங்களுக்கு சாரில சின்ன சின்ன புட்டாஸ் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க.
புட்டாவும் இருக்கும், ஜருகையும் இருக்கும்.
பார்டரை வந்து ஹைலைட் பண்ணிருக்காங்க. என்னங்கண்ணா?
புட்டாவும் இருக்கும், ஜருகையும் இருக்கும்.
ஜரி இருக்கு.
டிசைனும் ஃபுல்லாக வரும். இந்த டிசைன் ஃபுல்லாக வரும்.
செமைங்க. ஸோ நம்ம செலிபிரிட்டிஸ்லாம் வியர் பண்ணிருப்பாங்க, அந்த ஒரு கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. இது 8000 சம்திங் தான்.
8000 சம்திங்.
ஓகேங்கண்ணா. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான கலர். இது என்ன கலருங்கண்ணா? இது English கலர்.
English colour தான், இங்கிலீஷ் கலர் தான். கலர் பேர் தெரியணும்ல.
காவி கலர்லயே லைட் காவி கலர்,
ஆமாம், காவி கலருன்னா சாமியார்னு சொல்லுவாங்க.
biscuit colour,
ஆனால் இது light biscuit colour,
light biscuit colour. So இதுல வந்து நல்ல ஒரு நைட் ஃபங்க்ஷனுக்குலாம் கட்டினீங்கன்னா நல்லா எடுப்பா இருக்கும்.
நல்லா ஜம்முன்னு இருக்கும். சாரி ஃபுல்லாகவே இந்த ஜருகை டிசைன் வரும்.
செமையா இருக்குங்க. அந்த கிளிட்டரிங்ஸ் வந்து சூப்பரா இருக்குங்க.
சாஃப்ட் சில்கில் ஜருகை டிசைன் ஃபர்ஸ்ட் நம்ம தான் போட்டிருக்கோம்.
செமைங்க.
பிளவுஸ்
பிளவுஸ் எப்படிங்க? அதெல்லாம் நம்ம சொந்த தறியில இருந்தே வருதா?
சொந்த தறியிலேருந்து வருது. ரேட்டு கம்மியாக தான் இருக்கும்,
நம்ம தறியில இருந்துங்கிறனால 30% ரேட் கம்மியா தான் கொடுத்துட்டு இருக்கீங்க இல்லைங்களா?
கம்மியாக தான் வரும்.
சூப்பருங்க. ஸோ கண்டிப்பா விசிட் பண்ணீங்கன்னா ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சாஃப்ட் சில்க் சாரீஸ் நீங்க வாங்கிட்டு போகலாம்.
ஃபுல்லாக டிசைன் வந்துடும். ஆமாம், நம்ம
ஆனா செம சூப்பரான, வாவ் அண்ணா செம காம்பினேஷன்.
சொந்த தறியில் வர்றனால ரேஞ்சும் கம்மி, டிசைனும் நல்ல டிசைனாக கொடுக்க முடியும்.
ஓகேங்கண்ணா.
காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா
எப்படிங்கண்ணா இதெல்லாமே உங்களோட ஓன் கலர் காம்பினேஷன் இல்லைங்களா?
ஆமாம்மா, இதுக்கு நல்லா இருக்கும்.
சூப்பரா இருக்குங்க. ஸோ பாட்டில் கிரீனுக்கு ஒரு வெந்தய கலர் காம்பினேஷன் ஒரு டச் கொடுத்துருக்கீங்க.
வெந்தய கலர், மஸ்டர்டு வெந்தய கலர், வெந்தய கலர் பிளவுஸு.
செமைங்க, சூப்பரா இருக்கு. பிளவுஸ் ஒரு மாம்பழ எல்லோல கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்,
செமைங்கண்ணா, செமையான கலர் காம்பினேஷனு. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வந்து பட்டோட டச்ல கொடுத்துருக்கீங்க. ஏங்கண்ணா பாருங்க.
அப்படியே கொடுத்துருக்கோம்.
ஸோ சாஃப்ட் சில்க் தான் நிறைய பேர் வந்து எங்களுக்கு பார்டரோட இருந்தா இன்னும் பெஸ்டா இருக்குன்னு கேட்டங்காட்டி பாத்தீங்கன்னா உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க நம்ம எஸ்பிபி சில்க்ஸ்ல.
இந்த டிசைன்ஸ் இந்த ஜரி ஒர்க்கு ஃபுல்லாக வரும் டிசைன்.
சாரி ஃபுல்லாவே சரி ஒர்க் வருது ஏங்கண்ணா? ஓகேங்க, செமைங்க. நீங்க வியர் பண்ணீங்க அப்படின்னா ஒரு செம்மையான ஒரு லுக் இருக்கும்.
ஆமாம்.
மங்களகரமான சாரி தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த சாரியை நீங்க புக் பண்ணிக்கலாம்.
மிஸ்.